இல்ல எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க. இப்ப எதுக்கு நீங்க இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்க? நானும் சீசன் ஸ்டார்டிங்ல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன் ப்ரோ. திவ்யாக்கான போர்ஷனை மட்டும் எப்பவுமே எல்லா எபிசோட்லயுமே கட் பண்ணி கட் பண்ணி தூக்கிக்கிட்டே இருக்காங்க. சரி ஓகே, வீக் டேஸ் எபிசோட்ல தான் நீங்க கட் பண்ணி தூக்கி உங்களுக்கு பிடிச்ச ஆட்களை மேல தூக்குறீங்க, உங்களுக்கு தேவையான ஆட்களை மட்டும் நீங்க எபிசோட்ல காமிக்கிறீங்க, அது கூட ஓகேன்னு சொல்லி விட்டுறலாம். வீக்கெண்ட் எபிசோட்ல ஏங்க கட் பண்றீங்க? வீக்கெண்ட் எபிசோட்ல எதுக்கு திவ்யாக்கான போர்ஷன் கட் பண்றீங்க? எல்லா வீக்கெண்ட் எபிசோடும் எடுத்து பாருங்களேன், திவ்யாக்கான போர்ஷன் பெருசா இருக்கவே இருக்காது. திவ்யாவை யாராச்சும் பாராட்டினா அந்த விஷயம் இருக்காது, திவ்யாவுக்கு கைத்தட்டல் வந்து அந்த விஷயம் இருக்காது. திவ்யாக்கான விஷயத்தை மட்டும் எப்பவுமே கட் பண்ணிட்டே இருக்காங்க. எதுக்கு? இப்போ நேத்துக்கான எபிசோட்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவமே எனக்கு இப்போ ஒரு சில பேர் சொல்ல போய் தான் தெரிஞ்சு, நேத்து ஷூட் பண்ணவங்க இப்பதான் வந்து சொல்றாங்க. நேத்துக்கான எபிசோட்ல நம்ம கானா வினோத் அவர்களை ஸ்டேஜுக்கு ஏத்திருப்பாங்கல்ல, அப்படி கானா வினோத்தை ஸ்டேஜ்ல ஏத்தி அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை எல்லாம் கொடுத்து அவருக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் எல்லாம் கொடுத்து அப்புறம் வீட்டுக்குள்ள பேச வச்சிருப்பார்ல நம்ம சேதனை, அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ள பேச வச்சிருப்பாப்ல. அப்படி பேசும்போது கானா வினோத்தை பொறுத்தவரைக்கும் எல்லார்கிட்டயும் ஒரு மாதிரி ஃபன் பண்ணியிருக்காரு போல. இதுல அந்த ஃபைனலிஸ்ட் அஞ்சு பேருக்கும் தனியா ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காரு போல. அப்படி சொல்லும் போது Divya அவர்களுக்கு தனியா ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காப்ல, திவ்யாவுக்கு மட்டும் தனியா ஏதோ சொல்லியிருப்பாரு போல. அப்படி சொல்லும் போது அங்க பயங்கரமான கைத்தட்டலாம், பயங்கரமான கைத்தட்டல். அவங்க ரெண்டு பேருக்கான கான்வர்சேஷன் பார்க்க நல்லாவும் இருந்துச்சு, ஃபன்னாவும் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அந்த விஷயத்தை கட் பண்ணி தூக்கிட்டாங்க. எதுக்கு அந்த விஷயத்தை கட் பண்ணி தூக்குனீங்க? ஓ, அந்த விஷயத்தை இப்ப ஆட் பண்ணி போட்டா ஒருவேளை கானா வினோத்தர்களுக்கான ஓட்டுகள் வந்து அப்படியே திவ்யாவுக்கு பேருன்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? எதுக்கு இந்த எச்ச வேலையை பாக்குறீங்க? என்ன சத்தியமா புரியல, எதனால இந்த எச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க? இதே மத்த விஷயத்துல நல்லா ப்ரொமோட் பண்ணுவாங்க. இதே இப்போ வெங்காயத்தை ஏதாவது ஒண்ணு சொன்னா அதை போட்டுருவாங்க. வெங்காயத்தை மட்டும் ஏதாச்சும் எழுப்பி சபரி அப்படின்னு சொல்லி சொன்னாலே அந்த சபரி கட்டை மட்டும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வைப்பாங்க. சபரி சபரி சபரின்னு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வைப்பாங்க. ஏன்? வெங்காயம் வந்து உங்களுக்கான சேனல் ப்ராடக்ட், அதனால வெங்காயத்தை பத்தி யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா உடனே அந்த விஷயத்தை ஒரு பத்து தடவை போட்டு மக்கள் கிட்ட உடனே ப்ரொமோட் பண்ணிடுறது. அதே மாதிரி விக்கல் சிக்கரமை பத்தி ஏதாவது ஒண்ணு சொன்னா அதையும் போட்டுறது. முக்கியமா அரோரா டங் கிளீனர், எம்மா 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 இந்த பொண்ணை பத்தி எல்லாம் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா அது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஓட்டுவாங்க கைஸ். ஒரு அரை மணி நேரத்துக்கு போட்டு போட்டு காமிச்சு அதுக்குள்ள சேதனு வந்து சேதனு உட்கார்ந்து பயங்கரமா ப்ரொமோட் பண்ணுவாப்ல. ஆனா திவ்யாக்கு ஏதாவது ஒண்ணு பேசினா அந்த விஷயத்தை மொத்தமா கட் பண்ணி தூக்கிறது. ஒண்ணு திவ்யாவை பேசவே விடுறது இல்ல, இல்ல திவ்யாக்கு ஏதாச்சும் நல்ல விஷயம் நடந்தா அதை மொத்தமா கட் பண்ணி தூக்கிறது. இப்போ எனக்கு என்னன்னா, ஓகே, நீங்க வந்து கானா வினோத் வந்து திவ்யாக்கு நல்லபடியா பேசின விஷயத்த போட்டா கானா வினோத்துக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது திவ்யாக்கு பேருன்னு சொல்லிட்டு பயப்படுறீங்க. ஆனா உள்ள இருக்க விக்ரமே சபரி இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? வெளியே அபிஷியலா போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. எப்படி வெளியே அபிஷியலா கானா வினோத்தை கெட்டி பிடிச்சி அந்த ஒரு பிக் இருக்கும்ல அவங்களுக்கு தனித்தனியா, அந்த பிக்கெல்லாம் போட்டு ஆல் the best சொல்றாங்களா. ஏண்டா டேய், உள்ள இருக்கும்போது அந்த ஆட்கள் ஒரு இடத்துல கூட கானா வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணல. இந்த சாண்ட்ராவாகட்டும் விக்கல் சக்கரம் ஆகட்டும் வெங்காயம் ஆகட்டும் இவங்கெல்லாம் எங்கேயுமே கானா வினோத்துக்கு பெருசா சப்போர்ட்டே கொடுக்கல. கானா வினோத்துக்கு ஆப்போசிட் பண்ணி தான் பேசினாங்க. ஆனா இன்ஸ்டாகிராம்ல போய் பாருங்க, போஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. முக்கியமா சாண்ட்ராக்கான அட்மின் கிட்ட நான் ஒண்ணு கேட்கணும், இதெல்லாம் எச்சத்தனமா இல்ல? ஆஹ் இதெல்லாம் எச்சத்தனமா இல்ல? கானா வினோத் அந்த பணப்பட்டி எடுத்துட்டு வெளியே வந்து அடுத்த செகண்டே வீட்டுக்குள்ள சாண்ட்ரா பீன் பேக்ல உட்கார்ந்து கானா வினோத்தை குறை சொல்லிட்டு இருந்தாங்க. கானா வினோத் கிட்ட என்னால கனெக்ட் ஆக முடியல, கானா வினோத் கிட்ட என்னால பெருசா பேச முடியல. ஏன்னா கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் அவர் கமாருதீனோட நண்பரா இருந்தார்ல, அதனால என்னால வந்து கனெக்ட் ஆக முடியல, எனக்கு கானா வினோத்தை பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த சாண்ட்ரா கானா வினோத்தை கடைசியா கெட்டி பிடிச்ச அந்த ஒரே ஒரு பிக்கை மட்டும் கட் பண்ணி போட்டு அதை ஒரு போஸ்ட் ஆக்கி அது மூலமா ஓட்டுகள் பாக்குறீங்களா? இது ஒரு எச்சத்தனமா இல்ல? அதனாலதான் எனக்கு எவிக்ஷன் கார்டை தூக்கி வெளியே அனுப்புறாங்க. ரெண்டாவது விக்கல் சிக்கரம், எப்பா ஏய் நீ எல்லாம் சத்தியமா சொல்றேன், நீ எங்கப்பா கானா வினோத்துக்கு நல்லது நினைச்சிருக்க? பல இடங்கள்ல கானா வினோத்தை குறைதான் சொல்லிட்டு இருக்க. இங்க ஒரு போஸ்ட் விழுந்திருக்கு. அடுத்த சபரி, எல்லா இடமும் போஸ்ட். அடுத்த சபரி அந்த வெங்காயத்துக்கு அதுக்கு மேல போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த வெங்காயம் எந்த இடத்துல கானா வினோத் கிட்ட நல்லபடியா பேசினாப்ல? கானா வினோத் என்ன பேச வந்தாலுமே இந்த வெங்காயம் ஒரு மாதிரி எரிஞ்செரிஞ்சுதான் உழும். ஒரு மாதிரி அது இல்ல ஏய் அப்படி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எரிஞ்சு எரிஞ்சுதான் இந்த வெங்காயம் விழுந்துட்டு இருந்துச்சு. ஆனா கடைசியா வெளியே வரும்போது கானா வினோத்தை வெங்காயம் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்திருப்பார்ல, அந்த ஒரு பிக்கை கட் பண்ணி கட் பண்ணி போட்டுங்க பாருங்க, இதுதான் அன்பு, இதுதான் சபரிக்கான ஒரு அன்பு, சபரி எவ்வளவு பாசத்தை காமிக்காரு பாருங்கன்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி கேவலமா கானா வினோத்துக்கான ஓட்டுகளை பிச்சை எடுக்கணுமா? இல்ல தெரியாம கேட்கிறேன், இப்படி கேவலமா கானா வினோத்துக்கான ஓட்டுகளை பிச்சை எடுக்கணுமா? இதுல இதுல எனக்கு சேனல் மேலதான் சம கோவம் ப்ரோ, சேனல் மேலதான் எனக்கு கோவம். எதனால திவ்யாக்கான போர்ஷனை மட்டும் எப்பவுமே கட் பண்றீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை? எல்லா வாரமும் நானும் பார்த்துட்டு இருக்கேன், வீக்கெண்ட் எபிசோட்ல திவ்யா எந்திக்கும் போது வர்ற கைத்தட்டல்களை கட் பண்ணிடுறீங்க, திவ்யா பேசுற விஷயங்களை கட் பண்றீங்க. எதனால கட் பண்றீங்க ப்ரோ? அப்ப நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா இந்த வெங்காயத்துக்கு கப்பு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இந்த வெங்காயம் ஒரு ஆளு புண்ணாக்குன்னு அவனுக்கு கப்பு ஒரு கேடான்னு கேட்கிறேன். அவன் இந்த வீட்டுக்குள்ள என்னத்தை அறுத்து கிழிச்சான்னு சொல்லிட்டு இப்ப கப்பு கொடுக்க போறீங்க? இல்ல தெரியாம கேக்குறேங்க, அவன் இந்த வீட்டுக்குள்ள என்னத்தை அறுத்து கிழிச்சிட்டான்னு சொல்லிட்டு இப்ப கப்பு கொடுக்க ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு நீங்க விக்கல் சிக்கரம் கூட கொடுத்துக்கலாங்க, அதுக்கு நீங்க விக்கல் சிக்கரம் கூட கொடுத்துடலாம். அவன் கூட பரவாயில்ல, வார வாரம் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பான், புதுசா ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் சும்மா இருந்ததே கிடையாது. சும்மா ஏதோ ஒரு மூலையில போய் உட்கார்ந்தோம் அப்படின்னு சொல்லி உட்காரவே மாட்டான். இப்பதான் கடைசி ஒரு ரெண்டு மூணு வாரமா கொஞ்சம் அமைதி ஆயிட்டான். ஏன்னா அவன் கொஞ்சம் நெகட்டிவ் வர வர அதை எப்படி ஏத்துக்கன்னு தெரியாம ஒரு மாதிரி நெகட்டிவ் ஆயிட்டான். அதுக்கு முன்னாடி பத்து வாரங்கள் வீட்டுக்குள்ள பத்து வாரங்களா நீங்க வந்து டாஸ்க் வச்சுட்டே இருந்தீங்களா? பத்து பதினோரு வாரமா வீட்டுக்கு வந்து வீக்லி டாஸ்க் இருந்துச்சு. எல்லா டாஸ்க்லயுமே அவனுக்கான பெஸ்ட்டை கொடுத்துருக்கான். அவனெல்லாம் நீங்க ப்ரொமோட் பண்ண மாட்டீங்க. சும்மா உட்காந்து ஒருத்தன் ஒரு வெங்காய செடியை வளர்த்திருப்பான், அவனை உட்காந்து ப்ரொமோட் பண்ணுவீங்க. இப்ப அந்த அரோரா டங் கிளீனரை வேற பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் ப்ரொமோட் பண்ணி என்ன பண்ண போறீங்க? புரியுது. இப்போ சபரியை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கான சேனல் ப்ராடக்ட், அதனால நீங்க வந்து முட்டி தான் ஆகணும்னு சொல்லி முட்டிட்டு இருக்கீங்க. அது எங்களுக்கு ஓப்பனா தெரியுது. ரெண்டாவது அரோராவை நீங்க வேற ஏதாவது ஷோக்கு யூஸ் பண்ண போறீங்க, அது பக்காவா தெரிஞ்சு போச்சு. I think Cooku with Comali இல்லாட்டினா வேற ஏதாச்சும் ஷோ புதுசா ஆரம்பிச்சு அதுல ஆங்கர் பண்ண விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க வந்து அரோராவை யூஸ் பண்ண போறீங்க, ப்ரொமோட் பண்றீங்க, தப்பு கிடையாது, ப்ரொமோட் பண்ணுங்க. ஆனா மத்தவங்களுக்கான போர்ஷனே போடுங்க. கானா வினோத் பேசுனதை போடுறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அப்ப எதுக்கு பேச விடுறீங்க? அப்ப ஸ்டேஜ்ல ஏத்தும் போதே கானா வினோத் யாரை பத்தி நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட வேண்டியதுதானே? அவர் பேசுறாருன்னா அவருக்கான ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு, அந்த விஷயத்தை நீங்க போடணுமா இல்லையா? அந்த விஷயத்தை கட் பண்ணியாச்சு. உன்னை சத்தியமா சொல்றேன் ப்ரோ, அந்த சீசன்ல எடிட்டிங் டீம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒஸ்டா இருக்கு. எடிட்டிங் டீம்ல உள்ளவன் எல்லாம் முட்டா பையனா தான் இருப்பான்னு எனக்கு தோணுது. ஏன்னா ப்ரொமோல ஒண்ணு போடுறானோ, எபிசோட்ல ஒண்ணு போடுறானோ. நேத்துக்கான ப்ரொமோல கானா வினோத் அவர்கள் சேதனனுக்கு ஒரு பாட்டு பாடின மாதிரி காமிச்சிருப்பாங்கல்ல, கோர்ட்ல நீதி சொல்லுவாங்க நீதிபதி, வீட்டுல இங்க நீதி சொல்றது எங்க சேதுபதினு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. அந்த பாட்டு எங்க?
அந்த பாயிண்ட் நேத்துக்கான எபிசோட்ல எங்கப்பா? நேத்துக்கான எபிசோட்ல வரலையா? அப்ப எதுக்கு நீ ப்ரொமோவா விடுற? இப்ப ப்ரொமோ எதுக்கு விடுவே நீ? எபிசோட்ல இந்த விஷயங்கள் இருக்க போகுதுன்னு சொல்லி காமிக்கிறதுக்கு தானே ப்ரொமோ விடுறீங்க. அப்படி ப்ரொமோல ஒரு விஷயத்தை காமிக்கும் போது அது எபிசோட்ல இருக்கணும்ல. அந்த விஷயம் எபிசோட்ல இல்லைன்னா என்ன புண்ணாக்குக்கு நீங்க ப்ரொமோ விடுறீங்க? என்ன புண்ணாக்குக்கு ப்ரொமோ விடுறீங்க? அது மட்டும் இல்லாம எதனால நீங்க வார வாரம் திவ்யாக்கான போர்ஷனை கட் பண்றீங்க? திவ்யாக்கான போர்ஷனை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி திவ்யாக்கான ஓட்டுகளை குறைக்க பாக்குறீங்களா? இல்ல தெரியாம கேக்குறேன்பா, திவ்யாக்கான ஓட்டுகளை குறைக்க பாக்குறீங்களா? நானும் பார்த்துனே தான் இருக்கேன், எல்லா வாரமும் இதான் நடக்கு. ஒண்ணு சேதனை ஃபுல்லா அவாய்ட் பண்ணிடுவாரு, இல்லாட்டினா அந்த பொண்ணு பேசினாலும் சரி, இல்ல கைத்தடல் வந்தாலும் சரி, அதை கட் பண்ணி தூக்கிடுறாங்க. இதான் நடந்துட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. மக்களாகிய நீங்க இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். மக்களாகிய நீங்க தான் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நீங்க தான் ஓட்டு போட போறீங்க. இருக்கிற இந்த அஞ்சு நாள் நீங்க தான் ஓட்டு போட்டு யாரை வின் பண்ண வைக்கலாம்னு சொல்லி பார்க்க போறீங்க. சோ ஓட்டுகளை கரெக்டா போடுங்க. ஏதோ ஒரு வகையில இந்த இந்த நூத்தி அஞ்சு நாள் நமக்கு ஏதோ ஒண்ணு கொடுத்துருக்காங்கப்பா, இவங்க இந்த வீட்டுக்குள்ள ஏதோ சண்டை போட்டிருக்காங்கப்பா, வீட்டுக்குள்ள ஏதாச்சும் தப்பு நடந்தா அந்த தப்புகளை தட்டி கேட்டு சண்டை போட்டிருக்காங்கப்பா இந்த நபர்னு சொல்லிட்டு யாரா அவங்களுக்கு தோணுச்சுன்னு அவங்களுக்கு ஓட்டுகளை போடுங்க. வெறுமனைக்கு வெங்காயத்தை மட்டும் வளர்த்துக்கிட்டு ஒரு சோஃபால ஒரு முக்கை பிடிச்சிக்கிட்டு சும்மா உட்காந்து முக்கிட்டு இருக்க யாருக்கும் ஓட்டுகளை போட்டு தேவையில்லாம மேலே ஏத்தாதீங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும். என்ன ப்ரோ பண்ற, ஏதோ நெகட்டிவ் பண்ற மாதிரி இருக்கா? நெகட்டிவ் தான் பண்றேன் ப்ரோ. எனக்கு இந்த இந்த வெங்காயத்தை தாண்டி மத்தபடி நீங்க யாருக்கு வேணா கப்பு கொடுத்துக்கோங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த வெங்காயம் நூத்தி அஞ்சு நாள் அந்த வீட்டுக்குள்ள ஒரு புண்ணாக்கையும் பண்ணல, ஒரு புண்ணாக்கையும் போடுங்களா. இவனுக்கெல்லாம் கப்பு அப்படின்னா எனக்கு தெரியலவே தெரியலங்க. நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு ஒரு நல்லவன் பட்டத்தை கொடுத்துருக்கீங்க. ஓகே, அவன் நல்லவன் தான், நல்லவனா அப்ப கப்பு கொடுத்துருவீங்களா? அப்ப நல்லவனுக்கு டிராஃபியா? அப்ப இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது எப்படி ஒர்க் ஆகுது? யார் நல்லவர் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற ஷோவா? இல்ல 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 கண்டென்ட் கொடுத்து மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்றவங்களுக்கு தானே. ஏதோ ஒண்ணு ஆக்டிவா வச்சுட்டு இருக்க நபருக்கு தானே கொடுப்பீங்க. ஓட்டுகள் இருக்க நபருக்கு தானே கொடுப்பீங்க. ஓட்டுகள் இருக்க நபருக்கு தானே கொடுப்பீங்க. கரெக்டா கொடுக்கணும், கரெக்டா கொடுங்க. மக்களுக்கான ஓட்டுகள் மக்கள் கரெக்டா போடுவாங்க. தயவு செய்து உட்கார்ந்து இந்த வெங்காயத்தெல்லாம் ப்ரொமோட் பண்ணாதீங்க, ஒரு மாதிரி வெறுப்பாகுது. கடைசி நாட்கள் நீங்க வெங்காயத்தை ப்ரொமோட் பண்றதை பார்க்க செம காண்டாகுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நாளைக்குல கானா வினோத் அவர்கள் ஏதாச்சும் ஒரு இன்டர்வியூ கொடுப்பாரு. கொடுத்துட்டு தான் வீட்டுக்குள்ள போவார் ரிட்டன். எப்படியும் செவ்வாய்க்கிழமை ரிட்டன் வீட்டுக்குள்ள போயிருவாரு, செவ்வாய் புதன்ல. அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் இன்டர்வியூ கொடுத்துட்டு போற நான் நம்புறேன். அந்த இன்டர்வியூல பார்க்கலாம் அந்த மனுஷன் யாரை பத்தி பேசுறாருங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க கட் பண்ணுவீங்க, இன்டர்வியூ எடுக்கிறவங்க கட் பண்ண மாட்டாங்கல்ல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.